திருப்பதி ஏழுமலையானை இப்படி வழிபட்டால் செல்வம் பெருகும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது செல்வம் பெருகணும் அப்படின்னா தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாத பிறப்பிலும் முதல் நாள் செய்ய வேண்டிய வழிபாடுகள் அப்படின்னு சில இருக்கும். அதே மாதிரி தான் தமிழ் மாதத்தில் முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு சில வழிபாடுகள் செய்வதன் மூலம் நம்மளோட செல்வ வளமும் பெருகுங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான வழிபடுறதுக்குரிய முறைகள் அப்படின்னு இருக்குதுங்க. அதாவது திருப்பதி ஏழுமலையான் தான் திருப்பதி சென்று வந்தாலே திருப்பம் வரும் அப்படின்னு சொல்லப்படலாம். நம்மோட வழக்கத்தில் இருக்குங்க. அந்த திருப்பதி ஏழுமலையான எல்லாருமே நினைத்த நேரத்தில் சென்று தரிசனம் செய்ய முடியாதுங்க. இந்த முறையில் திருப்பதி ஏழுமலையான நினைத்து நாம் வழிபாடு செய்தால் அவரை விரைவில் காணும் யோகம் கிடைப்பதோடு நம்மோட செல்வ வளம் அப்படிங்கிறது பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்ன வழிபாடு, எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு திங்கட்கிழமையில் அல்லது மாதத்தின் ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தமிழ் மாதத்தில் முதல் திங்கட்கிழமை வந்து இந்த வழிபாடை செய்யுங்க. ரொம்பவுமே வந்து உகந்ததான பலன்கள் கிடைக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க. அங்கே வந்து கருடாழ்வார் பெருமாள் வந்து அனைவரை வழிபாடு செஞ்ச பிறகு கொடிமரத்தின் அருகில் அமர்ந்து கொண்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு இந்த மந்திரத்தை மனதார 106 முறை சொல்லுங்க. ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை இதை சொல்லும்போது நீங்கள் இருப்பது ஏழுமலையான் சன்னிதானத்தில் இருப்பதாக நினைத்து கொள்ளுங்க. அதாவது அந்த திருப்பதியிலேயே நீங்கள் அங்கே இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஓம் ஸ்ரீ லலிதாம் லம்போதரம் அப்படின்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்க. அதாவது ஓம் ஸ்ரீ லலிதம் லம்போதரம் அப்படிங்கிற மந்திரம். அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து துளசியை பிரசாதமாக வந்து சாப்பிட்ட பிறகு கொடிமரத்தை மீண்டும் ஒரு முறை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குங்க.
அப்போது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நான் இது போல் வந்து உங்களை வணங்குறேன் அப்படின்னும் திருப்பதி வந்து காணும் வழியையும் செல்வம் பெருகக்கூடிய வழியையும் எனக்கு தாருங்கள் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஒரு மஞ்சள் நிற துணியில் 11 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வையுங்க. திருப்பதி ஏழுமலையான மனதில் நினச்சிட்டு நான் விரைவில் உன்னை வந்து பார்ப்பேன், என்னுடைய பண பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்த்து வை அப்படின்னு வேண்டிக்கொண்டு இந்த முடிச்சை கட்டி வையுங்க. தினமுமே இந்த முடிச்சுக்கு தீபாராதனை காட்டி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. திருப்பதி செல்லக்கூடிய யோகம் விரைவில் வருவதோட இந்த வழிபாடு உங்களுடைய செல்வ வளத்தை பல மடங்கு உயர்த்தி விடுங்க. இந்த வழிபாடு நம்மளோட தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை மதியத்துக்குள்ளா செய்யறது நல்லதுங்க. இதை மாதந்தோறும் இதை தொடர்ந்து செய்யணும். இதையுமே வந்து செய்யறது மூலிமா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து இருந்த இடம் தெரியாமல் போயிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து பலிக்கும். ஏனோ தானோ அப்படின்னு இதை நம்ம பார்த்தோம் இதை கேட்டோம் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்காது. அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த தெய்வம் நினச்சா மட்டும்தான் நம்மளால் திருப்பதியே போக முடியுங்க. அப்போது அந்த தெய்வத்திடம் மனதார மனமுருகி நம்ம வேண்டுவது மூலிமா நமக்கு நிவர்த்தியாகும். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வம் வளம் பெருகணும், செல்வம் வந்து குறையக்கூடாது, பொருளாதார ரீதியாக நம்ம எப்போதுமே வந்து சோர்வடையக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு வருடத்திலும் ஒரே ஒரு மாதம் வந்து புரட்டாசி மாதம் வந்து வருங்க. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதங்க. இந்த மாதங்களில் உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா சனிக்கிழமை தோறும் ஒரு 2 பேருக்காவது அன்னதானம் கொடுங்க. நீங்கள் வீட்டிலையே வந்து சமைச்சு கூட அந்த சாதத்தை கொண்டுட்டு போய் கொடுக்கலாம். அல்லது இட்லி தோசை செஞ்சிங்கன்னா கூட அதை நீங்கள் ஒரு 2 பேர்த்துக்கு வந்து கொடுக்கலாம். இல்லை என்னால் ஒரு 10 பேர்த்துக்கு மேலே சாப்பாடு போடுற அளவுக்கு எனக்கு வசதி இருக்குது, எனக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக வந்து அதை செய்யலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மனதார நீங்கள் இந்த காரியத்தை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் அந்த முன்னேற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு நீங்கள் வருடத்தில் ஒரு நாள் இந்த புரட்டாசி சனிக்கிழமை வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நாட்களில் ஒரு நாள் நீங்கள் புரட்டாசி சமயத்தில் திருப்பதி போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நான் வந்து என்ன அப்படின்னா முக்கியமாக வந்து கடன் வாங்கிட்டு தாராளமாக போகலாம். கடன் வாங்கிட்டு நான் கோயிலுக்கு போக மாட்டேன், வருமானம் வந்தால் தான் போவேன், அப்படி இல்லைங்க. நீங்கள் கடன் வாங்கிட்டு கோவிலுக்கு போகும்போது உங்களுக்கு ஏற்பட்ட கடனை அடைக்கிறதுக்கு அந்த திருப்பதி ஏழுமலையான் எல்லா வகையிலுமே உதவி செய்வார். அதே மாதிரி இப்போது நம்ம நிறைய கதைகளில் கேள்விப்பட்டிருப்போம். அந்த பெருமாளே வந்து தன்னுடைய கல்யாணத்துக்கு கடன் வாங்கி தான் பண்ணார் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம கடன் வாங்கி அந்த திருப்பதி ஏழுமலையான தரிசனம் செய்யும்போது அந்த திருப்பதி ஏழுமலையான் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதுக்காக கடன் வாங்கிட்டு தான் போகணும்னு அவசியம் இல்லைங்க. உங்ககிட்ட பணம் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் இந்த புரட்டாசி மாதம் வந்து கடைப்பிடிங்க. அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு இந்த நான்வெஜ்ஜை வந்து தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டு நீங்கள் வந்து வெறும் வெஜ் ஐட்டம் மட்டும் சாப்பிடுங்க. வார வாரம் சனிக்கிழமை நாட்களில் காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து வீட்டில் வந்து வடை பாயாசத்தோட சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிவிட்டு தேங்காய் பழம் உடச்சிட்டு வீட்டுக்கு வந்து நீங்கள் இந்த சாப்பாடை வந்து நீங்கள் இங்கே வீட்டில் ஒரு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த சாப்பாடை வந்து காக்கைக்கு வச்சுட்டு உங்களால் முடிஞ்சால் ஒருத்தருக்கோ ரெண்டு பேர்த்துக்கோ அல்லது வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்களைவோ வந்து அழைச்சி உட்கார வச்சு நீங்கள் சாப்பாடு போடுங்க. குழந்தைங்களுக்கு போடுறது இன்னும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. நீங்கள் வந்து சாப்பாடு போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய விரதத்தையும் முடிச்சுக்குங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. உங்களுடைய செல்வம் அப்படிங்கிறது பெருகி கொண்டே இருக்கும், குறையாது. நன்றி.